ஒரு சமயம் நாம்பூர் காட்டுல ரொம்ப கடுமையான தண்ணீர் பஞ்சம் வந்துச்சு. தண்ணீர் இல்லாம அந்த காட்டுல வாழ்ந்த பறவைகளும் விலங்குகளும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு நாள் மீனுக்குருவி தண்ணீரை தேடி காட்டுல பல்வேறு இடங்களுக்கு அலைஞ்சது. ஆனா எங்க தேடியுமே மீனுக்குருவிக்கு தண்ணீர் கிடைக்கல. நான் தண்ணி குடிச்சு 2 நாள் ஆச்சு. என் தொண்டையெல்லாம் வறண்டு போயிடுச்சு. இன்னைக்கு எப்படியாச்சும் நான் தண்ணீர் குடிச்சே ஆகணும். பக்கத்து காட்டுலயாச்சும் தண்ணி கிடைக்குதான்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி பக்கத்து காட்டை நோக்கி பறந்து போச்சு. ரொம்ப நேரம் தேடியும் மீனுக்குருவிக்கு எந்த தண்ணீரும் கிடைக்கல. இதனால சோர்ந்து போன மீனுக்குருவி ஒரு மரத்தோட கிளையில உட்கார்ந்துருந்துச்சு. அந்த சமயத்துல மீனுக்குருவியோட கண்களுக்கு ஒரு சின்ன குளம் தென்பட்டுச்சு. ஆகா, அங்க சின்னதா ஒரு குளம் இருக்கு. இவ்வளவு தூரம் பறந்து வந்ததுக்கு எனக்கு தண்ணீர் கிடைக்க போகுது அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி ரொம்ப வேகமா அந்த குளத்தை நோக்கி பறந்து போச்சு. பிறகு தன்னோட தாகம் தீர அந்த குளத்துல இருந்த தண்ணீரை குடிச்சது. அந்த சின்ன குளத்தோட பக்கத்துல ஒரு பலா மரமும் ஒரு மாமரமும் இருந்துச்சு. ரெண்டு மரங்களும் தங்களுக்குள்ள இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத மீனுக்குருவி கேட்டுச்சு.
ஒரு அழகான மரம்னா எப்படி இருக்கணும்னு தெரியுமா? அதனோட இலைகள் எல்லாம் பச்சை பசேல்னு இருக்கணும். அதனோட கனிகளும் மஞ்ச மஞ்சன்னு தங்க நிறத்துல இருக்கணும். நீயும் தான் இருக்கியே, உன்னோட இலைகளை பாரு, எவ்வளோ பெருசா அசிங்கமா இருக்கு. அது மட்டும் இல்ல, உன்னோட கனிகள் எவ்வளோ பெருசு, அதுவும் இல்லாம முள்ளு முள்ளா. சீ சீ சீ, உன்னை பாக்குறதுக்கே அருவருப்பா இருக்கு.
ஆனா மாமரமே, என்னோட கனிகளும் உன்னோட கனிகள மாதிரி சுவையானது.
சுவை மட்டும் இருந்தா போதுமா? உன்னோட முட்களை கண்டாலே பறவைகள் எல்லாம் பயந்து ஓடிடுவாங்க. என் மாம்பழத்தை தேடிதான் எல்லா பறவைகளும் வருவாங்க. அது உனக்கு தெரியும் இல்ல?
மாமரமே, ஒவ்வொரு மரங்களுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்கு. என்னோட தனித்தன்மையை நினைச்சு நான் சந்தோஷம்தான் படுறேன்.
<laughs> சந்தோஷப்படுறியா? உன்னோட நிலைமைய நினைச்சு நீ வருத்தப்படணும், முட்டாள் மரமே.
மாமரமே, பலாமரம் சொல்றது சரிதான். ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கு. அதை நாம மதிக்கணும். அவங்க கிட்ட இருக்கிற தனி சிறப்பை நாம குறை சொல்லக்கூடாது.
நீ யாரு? நீ எதுக்காக என்கிட்ட வந்து அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்க?
என் பேரு மீனு. நான் பக்கத்து காட்டுல இருந்து தண்ணி குடிக்கிறதுக்காக இங்க வந்தேன்.
ஹே குருவி, உன் வேலையை மட்டும் பாத்துக்கிட்டு போ. தேவையில்லாம என்கிட்ட அறிவுரை சொல்ற வேலை வச்சுக்காத.
மாமரம் இப்படி கோபமா பேசினதுமே மீனுக்குருவி எதுவுமே சொல்லாம அங்கிருந்து பறந்து போயிடுச்சு.
என்ன மீனு, ரொம்ப சந்தோஷமா பறந்து வர? உனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைச்சுதா?
ஆமா காலு அண்ணா, நான் பக்கத்து காட்டுல போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன். அங்க ஒரு சின்ன குளத்துல தண்ணீர் இருக்கு. காலு வாங்க காலு, நான் ரொம்ப தாகமா இருக்கேன். இப்பவே பக்கத்து காட்டுக்கு போலாம் அப்படின்னு பேசிக்கிட்டே காகங்கள் பக்கத்து காட்டை நோக்கி வேகமா பறந்து போனாங்க.
பிறகு காலுவும் ராணியும் அந்த குளத்துல இருக்கிற தண்ணீரை வயிறு நிறைய குடிச்சாங்க. அந்த நேரத்துல ராணிக்காகம் குளத்தோட பக்கத்துல இருந்த மாமரத்தை பார்த்துச்சு. உடனே ராணிக்காகம் அந்த மரத்துல இருந்த ஒரு மாம்பழத்தை பறிக்க ஆரம்பிச்சது.
சீ சீ சீ, இந்த காக்கா எவ்வளோ கருப்பா இருக்கு. ஹே காக்கா, நீ எல்லாம் என்னோட பழத்தை தொடவே கூடாது. நீ என் பழத்தை தொட்ட நானும் உன்ன மாதிரி கருப்பா மாறிடுவேன்.
ஹே மாமரமே, என்கிட்ட யாரும் இப்படி பேசுனதே இல்ல. நாங்க எத்தனையோ மரத்துல போய் பழங்களை சாப்பிட்டிருக்கோம்.
நீங்க எத்தனை மரத்துல வேணும்னாலும் பழங்களை சாப்பிட்டிருக்கலாம். ஆனா என்னோட பழங்களை சாப்பிடணும்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும்.
ஹே மாமரமே, நாங்க யாருன்னு தெரியாம எங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. எங்க கிட்ட வம்பு வச்சுக்கிட்ட நீ ரொம்ப வருத்தப்படுவ.
சீ, போங்க காகங்களே, உங்களை மாதிரி அசிங்கமான காகங்கள் கிட்ட நான் பேசுறதே கிடையாது.
மாமரமே, அந்த பறவை கிட்ட இப்படி பேசாத, அவங்களோட மனசு எவ்வளோ கஷ்டப்படும்.
ஹே மாமரமே, எங்க கிட்ட இப்படி பேசுனதுக்கு நீ ரொம்ப வருத்தப்பட போற அப்படின்னு சொல்லிட்டு காலுவும் ராணியும் ரொம்ப கோபத்தோட அங்கிருந்து பறந்து போனாங்க. அப்படியே ராத்திரி நேரம் வந்துச்சு. மாமரமும் பலாமரமும் ரொம்ப அயர்ந்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா காலுவும் ராணியும் அந்த மாமரத்தை எப்படி பழி வாங்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ராணி, என்கிட்ட இருக்கிற பாட்டில பாத்தியா? இது மொத்தத்தையும் அந்த மாமரத்து மேல ஊத்திட்டா போதும், அந்த மாமரம் முழுவதும் கரிஞ்சு போயிடும்.
ரொம்ப நல்லது காலு, அந்த மாமரத்தை நாம பழி வாங்கியே தீரணும். இப்போ அந்த மரம் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும். வாங்க இப்பவே போய் நம்ம வேலையை காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலுவும் ராணியும் பக்கத்து காட்டை நோக்கி பறந்து போனாங்க. ராணிக்காகம் அந்த பாட்டில்ல இருந்த மொத்த விஷத்தையும் மாமரத்தோட வேர்கள்ல ஊட்டுச்சு. அத ஊட்டுன கொஞ்ச நேரத்திலேயே அந்த மாமரம் முழுவதும் கருகினதா மாறிடுச்சு. இத பார்த்து ரெண்டு காகங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஹே மாமரமே, எங்க கிட்டயா வம்பு வச்சுக்கிற? இன்னையோட உன் கதை முடிஞ்சது
அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காகங்களும் தங்களோட வீட்டுக்கு பறந்து போயிட்டாங்க. அப்படியே மறுநாள் பொழுது விடிஞ்சது. மாமரம் தான் நிலைமைய பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுச்சு.
அச்சச்சோ, என்னோட அழகான இலைகளுக்கு என்னாச்சு? என்னோட கனிகள் எல்லாம் எப்படி இப்படி கருப்பா மாறுச்சு? என்னையே எனக்கு பிடிக்கல.
அந்த நேரத்துல காலுவும் ராணியும் மறுபடியும் அந்த மாமரத்தோட பக்கத்துல வந்தாங்க.
ஹே மாமரமே, எங்களை கருப்புன்னு சொன்ன, ஆனா நீ இப்போ எங்களை விட கருப்பா இருக்க. நீ இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நாங்க தான்.
காகங்களே, தயவு செஞ்சு என்னை மறுபடியும் பழைய நிலைமைக்கு மாத்திடுங்க. உங்களை பத்தி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே உங்ககிட்ட எந்த வம்பும் நான் வச்சுக்க மாட்டேன்.
எங்களுக்கு உன்னை கரிய வைக்க மட்டும்தான் தெரியும், இதுக்கு தீர்வு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காகங்களும் அங்கிருந்து பறந்து போயிட்டாங்க.
நீ கவலைப்படாத மாமரமே, உன்னோட இந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கான வழி எனக்கு தெரியும். நான் உனக்கு உதவி செய்யறேன்.
அந்த சமயத்துல மீனுக்குருவி அந்த குளத்துக்கு தண்ணீர் குடிக்க வந்துச்சு.
சின்ன குருவி, நீ எனக்காக ஒரு உதவி செய்வியா? என்னோட வேர்கள்ல இருந்து நீ கொஞ்சம் வெட்டி எடுத்து அது கூட வேப்ப இலைகளையும் மஞ்சள் மூலிகைகளையும் சேர்த்து அதனோட சாறை எடுத்து நீ மாமரத்தோட வேர்களுக்கு ஊற்று. அப்படி செய்தா மாமரம் மறுபடியும் பழையது மாதிரி மாறிடும்.
பலாமரமே, நான் நிச்சயமா செய்றேன். உங்களோட குணத்தை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன் அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி பலாமரத்தோட வேர்கள்ல ஒரு பகுதியை வெட்டி எடுத்துச்சு. பிறகு பலாமரம் சொன்னபடியே கொஞ்சம் மூலிகைகளை சேர்த்து சாறை தயார் செய்தது. தான் தயார் செய்த சாறை மீனுக்குருவி அந்த மாமரத்தோட வேர் பகுதியில ஊத்துச்சு. இப்படியே தினம் தினம் மீனுக்குருவி அந்த மருந்த ஒருவேளை மாமரத்துக்கு ஊத்திக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நாட்கள்லயே அந்த மாமரம் மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துடுச்சு.
பலாமரமே, உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் தினமும் உன்னை காயப்படுத்துவேன். ஆனா நீ உன்னோட வேர்களையே கொடுத்து என்னைய மறுபடியும் உயிர் வாழ வச்சிருக்க. மாமரமே, இப்ப உனக்கு புரியுதா? அழகு என்கிறது வெளித்தோற்றத்துல கிடையாது, நம்மளோட குணத்திலையும் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுலயும் தான் இருக்கு. நாம எதை மத்தவங்களுக்கு கொடுக்கறோமோ அதுதான் நமக்கு திருப்பி கிடைக்கும். அதை என்னைக்குமே நீ மறந்துடாத. மறக்க மாட்டேன் பலாமரமே. இனிமே எல்லார்கிட்டையும் அன்பாகவே நான் நடப்பேன்.
உங்ககிட்ட இந்த மாற்றத்தை பார்த்ததுல எனக்கும் ரொம்ப சந்தோஷம். மீனுக்குருவி செய்த உதவிக்கு கைமாறா பலாமரமும் மாமரமும் மீனுக்குருவிக்கு நிறைய பழங்களை கொடுத்துச்சு. அன்னையில இருந்து மாமரமும் தன்னோட கர்வத்தை விட்டுட்டு எல்லா பறவைகள் கூடயும் எல்லா மரங்கள் கிட்டையும் ரொம்ப அன்பா பழக ஆரம்பிச்சு.